அடுத்த விடயம் நாங்கள் பார்க்க இருக்கின்றது, உங்களுக்கு சுற்றாடல் சார் பாடத்திலே காணப்படுகின்ற குறியீடுகள், அவை தொடர்பான விளக்கங்கள் தான் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். மிக முக்கியமானது விடயமாக இருக்கின்றது. இதிலே மூன்று குறியீடுகள் தரப்பட்டிருக்கின்றது. முதலாவது குறியீடு நேரே செல்ல தடை. எந்த ஒரு குறியீடுமே தரப்பட்டு அது குறுக்கே வெட்டப்பட்டு காணப்பட்டிருந்தால் நிச்சயமாக அது தடை என்பது அதனுடைய கருத்தாக இருக்கும். இது நேரே செல்ல தடை. இரண்டாவது குறியீடு பேருந்து தரிப்பிடத்துக்கான குறியீடாக காணப்படுகின்றது. மூன்றாவது வந்து கட்டாய சுற்றுவட்டம் என்று சொல்லப்படுகிறது. இது வந்து வீதிகளிலே சுற்றுவட்ட பாதைகளிலே அவதானிக்கக்கூடிய குறியீடாக காணப்படுகின்றது. கட்டாயமாக அந்த பாதைகளிலே சுற்றுவட்ட ஒழுங்கமைப்பிலே பாதைகள் காணப்படுமாக இருந்தால் நிச்சயமாக வாகனங்கள் சுற்றுவட்ட பாதையினூடாகத்தான் பயணிக்க வேண்டியதாக இருக்கும். இதிலும் மூன்று குறியீடுகள் காணப்படுகின்றது. முதலாவது குறியீடு கவனமாக கையாளுங்கள் என்கின்ற கருத்தை தருகின்றது. இரண்டாவது குறியீடு நொறுங்கக்கூடியது அல்லது உடையக்கூடிய என்று சொல்லுவோம். மூன்றாவது குறியீடு அபாயம் என்கின்ற கருத்தை வெளிப்படுத்துவதாக இருக்கின்றது. இதிலே முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னு சொன்னால், இந்த நொறுங்கக்கூடியது என்கின்ற கருத்தை தருகின்ற குறியீடும் கவனமாக கையாளுங்கள் என்கின்ற கருத்தை தருகின்ற குறியீடும் இரண்டு குறியீடுகளையுமே நாங்கள் ஒரே பொருட்களிலேயே காணக்கூடியதாக இருக்கும். ஏனென்று சொன்னால் நொறுங்கக்கூடிய பொருட்களாக இருந்தால், நாங்கள் வாங்குகின்ற பொருட்கள் வந்து நொறுங்கக்கூடிய தன்மையாக இருந்தால் நிச்சயமாக அந்த பொருட்களை நாங்கள் கவனமாகத்தான் கையாள வேண்டியதாக இருக்கும். எனவேதான் பெரும்பாலும் நீங்கள் வாங்குகின்ற பொருட்களிலே உடையக்கூடிய பொருட்களாக இருந்தால் அந்த பொருட்களுடைய பெட்டியிலே அவதானிக்கக்கூடிய குறியீடுகளிலே இந்த கவனமாக கையாளுங்கள் என்கின்ற குறியீடையும் நொறுங்கக்கூடிய என்கின்ற இந்த இரண்டு குறியீடுகளையும் நிச்சயமாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக மிக முக்கியமான மூன்று குறியீடுகள் இங்கே தரப்பட்டிருக்கின்றது. முதலாவது குறியீடு இலங்கை மின்சார சபையினுடைய இலச்சனையாக காணப்படுகிறது, இலங்கை மின்சார சபை. இரண்டாவது இலங்கை அஞ்சல் திணைக்களம், இலங்கை அஞ்சல் திணைக்களத்தினுடைய குறியீடு. மூன்றாவது இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினுடைய குறியீடாக காணப்படுகின்றது. இதில் இந்த இலங்கை மின்சார சபை, இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் இந்த இரண்டுமே உங்களுக்கு தமிழ் பாடத்தில் கூட இருக்கின்றது, சுருக்க வடிவங்களில் இருக்கின்றது. அதை விரித்தெழுத கூட உங்களுக்கு பரீட்சைகளில் வாரது. எனவே முதலாவது இலங்கை மின்சார சபை, இரண்டாவது இலங்கை அஞ்சல் திணைக்களம், மூன்றாவது இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம். அடுத்ததாக இங்கே மிகவும் முக்கியமான இன்னும் ஒரு குறியீடு காணப்படுகின்றது, இந்த கடவைகள். இதில் முதலாவது மேலே காணப்படுகின்ற முதலாவது குறியீடு மூன்றாவதாக இருக்கின்ற குறியீடுகளுக்கும் இரண்டுக்கும் இடையிலான அந்த வித்தியாசத்தை மாணவர்கள் தெளிவாக விளங்கிக் கொள்வார்களாக இருந்தால் நிச்சயமாக இந்த குறியீடுகளுக்கான விளக்கங்கள் எழுதும் பொழுது தவறு விட மாட்டார்கள். இதில் இந்த மஞ்சள் நிற பின்னணியிலே மேலே இருக்கின்ற படம் காணப்படுகின்றது. மூன்றாவதாக இருக்கின்ற படம் நீல நிற பின்னணியாக இருக்கின்றது. கட்டாயமாக இந்த மஞ்சள் நிற பின்னணியிலே காணப்பட்டால் முன்னால் என்கின்ற கருத்தை தரக்கூடிய வடிவ கருத்தோடு தான் அந்த குறியீடு அமையும். மஞ்சள் நிற பின்னணியிலே காணப்படும். எனவே இதில் உங்களுக்கு தெரியும் பாதசாரி கடவை என்பது தெரியும். முதலாவது படமும் மூன்றாவதும் பாதசாரிகள் கடவை என்பது எங்களுக்கு தெரியும். ஆனால் முதலாவது குறியீடு வந்து முன்னால் பாதசாரிகள் கடவை, அதாவது பாதையிலே பாதசாரிகள் கடவை காணப்படும் பொழுது அந்த கடவையில் இருந்து சற்று தூரத்திலே இரண்டு பக்கங்களிலுமே அவதானிக்கக்கூடியதாக இருக்கும் இந்த முன்னால் பாதசாரிகள் கடவை என்கின்ற குறியீடு. இரண்டாவது முன்னால் நாட்சந்தி என்கின்ற கருத்தை தருகின்றது. மூன்றாவது பாதசாரிகள் கடவை. அப்ப இந்த முதலாவது குறியீடுக்கும் மூன்றாவது குறியீடுக்கும் என்ன வேறுபாடு என்று சொன்னால், முதலாவது குறியீடை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பாதசாரிகள் கடவை எங்கே இருக்கிறதோ அதிலே இருந்து சற்று தூரத்திலே இரண்டு பக்கத்திலேயும் காணக்கூடியதாக இருக்கும். மூன்றாவது குறியீடாகிய இந்த பாதசாரிகள் கடவை என்கின்ற இந்த குறியீடை பாதசாரிகள் கடவைக்கு அருகிலேயே காணக்கூடியதாக இருக்கும். இதுதான் வேறுபாடு. இந்த ரெண்டுக்குமே வேறுபாடு தான். பாதசாரிகள் கடவை இந்த மஞ்ச நீல நிற பின்னணியில காணக்கூடிய இந்த குறியீடு வந்து பாதசாரிகள் கடவைக்கு அருகிலேயே நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். மேலே இருக்கிற முன்னால் பாதசாரி கடவை வந்து பாதசாரிகள் கடவையில் இருந்து சற்று தூரத்திலே ரெண்டு பக்கமும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். எனவே தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். மஞ்சள் நிற பின்னணியிலே இவ்வடிவத்திலே இங்கே தரப்பட்டிருக்க இந்த வடிவத்தில் பார்த்தோம்னு சொன்னால் வடிவத்திலேயே காணப்படுமாக இருந்தால் அது முன்னால் என்ற கருத்தை தரும். நீல நிற பின்னணியிலே பெரும்பாலும் இந்த முக்கோண வடிவத்திலே காணப்படுவதாக இருந்தால் அது அந்த கருத்தை குறிக்கிறதாக, நேரடியாக அந்த கருத்தை குறிக்கிறதாக இருக்கும். மஞ்சள் நிற பின்னணியாக இருந்தால் முன்னால் என்கின்ற கருத்தோட வரும். இதிலே மூன்று குறியீடுகள் தரப்பட்டிருக்கிறது. முதலாவது குறியீடு உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஏற்கனவே சொல்லிக்கிட்டோம். மஞ்சள் நிற பின்னணியில இங்கே தரப்பட்டிருக்கிற அந்த வடிவத்தில் காணப்படுகிற அது முன்னால் என்கின்ற கருத்தை குறிக்கும். எனவே முன்னால் பாதை வேலை. இரண்டாவது இடிமின்னல் தாக்குதல் ஏற்பட இடம் உண்டு. மூன்றாவது முன்னால் சிறுவர் கடவை. இந்த முன்னால் சிறுவர் கடவையும் நீங்கள் கூடுதலாக எங்கே அவதானிக்கக்கூடியதாக இருக்கும் என்றால் பாடசாலையை அண்மித்த பிரதேசங்களில் காணக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் சிறுவர் கடவை வந்து பாடசாலைக்கு அருகிலேயே இருக்கும். பாடசாலைக்கு அருகிலே, பாடசாலைக்கு முன்னால், நீங்கள் பாடசாலைக்கு முன்னால் கடக்கின்ற பாதை இருந்தால் அந்த இடத்திலேயே நீல நிற பின்னணியில முக்கோண வடிவத்துக்குள்ளே இந்த இதே படம் காணப்படும். ஆனால் இதுல தரப்பட்டிருக்கிற வந்து முன்னால் சிறுவர் கடவைன்னு தரப்பட்டிருக்கு. அந்த சிறுவர் கடவையில் இருந்து சற்று தூரத்திலே இரண்டு பக்கங்களிலுமே காணக்கூடியதாக இருக்கும் இக்குறியீட்டை. அடுத்ததாக இதிலே தரப்பட்டிருக்கின்ற முதலாவது படம் முன்னால் பாதுகாப்பான புகையிரத கடவை, இரண்டாவது பாதுகாப்பற்ற புகையிரத கடவை, மூன்றாவது முன்னால் ஒளிச்சமிக்கை என்கின்ற கருத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. இதில் மிக முக்கியமாக இந்த பாதுகாப்பான புகையிரத கடவை, பாதுகாப்பற்ற இந்த இரண்டுக்குமான வேறுபாட்டை இலகுவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இல்லை ஒரு வேலி போன்ற ஒரு வடிவமாக இருக்குது என. இல்லை பாதுகாப்பான புகையிரத கடவையை பார்த்தோம்னு சொன்னால் வேலி போன்ற வடிவமாக இருக்குது. எனவே வேலி என்பது வந்து ஒரு இடத்துக்கு பாதுகாப்புக்கு அமைக்கப்படுறது. அதை வச்சுக்கொண்டு நீங்கள் இதை ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளலாம்.
இது பாதுகாப்பான புகையிரத கடவை. அதே போல இந்த பாதுகாப்பற்ற புகையிரத கடவைன்னு சொல்லி ஒரு புகையிரதம் வருவது போன்று இருக்கிறது. எனவே புகையிரதம் வருவது என்பது எங்களுக்கு பாதையை கடக்கும் போது ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியது. எனவே பாதுகாப்பற்ற புகையிரத கடவை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அதே போல மூன்றாவது விடயம், இதில் முன்னால் ஒளிச்சமிக்கை இருக்குது. இந்த ஒளிச்சமிக்கையிலேயும் கூடுதலாக வினாக்கள் இவ்வாறு கூட வாரது. அந்த நிறங்களுடைய ஒழுங்கு மேலிருந்து கீழாக, மேலிருந்து பார்க்கும்போது எவ்வாறு தென்படும், மேலிருந்து கீழே பார்க்கும்போது ஒழுங்குமுறை, மேலே முதலாவது சிவப்பு, அடுத்து மஞ்சள், அடுத்து பச்சை, கீழிருந்து மேலாக பார்க்கும்போது பச்சை, மஞ்சள், சிவப்பு என்கின்ற ஒழுங்கிலே காணக்கூடியதாக இருக்குது. எனவே இவ்வாறு தெளிவாக கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக பார்த்தோம்னு சொன்னால் முதலாவது குறியீடு தொலைபேசி வசதி. ஒரு பொது இடங்களிலே காணக்கூடியதாக இருக்கும். பொது இடங்களிலே பொதுவான பாவனை பயன்பாட்டுக்கு தொலைபேசிகள் வைக்கப்பட்டிருந்தால் அந்த இடத்திலே தொலைபேசி இருக்கின்றது என்பதை வெளிப்படுத்துவதற்காக இந்த குறியீடு காணக்கூடியதாக இருக்கும். அதே போல ரெண்டாவது வந்து தீப்பற்ற வைப்பது ஆபத்தானது. இது கூடுதலாக நீங்கள் அவதானிச்சிருப்பீங்கள், பெட்ரோல் நிரப்பு நிலையங்கள் அல்லது எரிபொருள் நிரப்பு நிலையங்களை கூடுதலாக காணக்கூடியதாக இருக்கும். இந்த குறியீடு இருந்தால் எங்களுக்கு அந்த இடத்திலே தீப்பற்ற வைப்பது தொடர்பான செயற்பாடுகளை நாங்கள் மேற்கொள்ளக்கூடாது, அது எங்களுக்கு ஆபத்தை தரும் என்பதுதான் அதனுடைய கருத்து. மூன்றாவது குறியீடு நிறுத்துக. அடுத்ததாக இந்த முதலாவது குறியீடு வந்து பெருந்தெருக்கள் அபிவிருத்தி அதிகார சபை என்று சொல்லுவோம். வீதியோடு தொடர்புடையது வீதி அபிவிருத்தி அதிகார சபை அல்லது பெருந்தெருக்கள் அபிவிருத்தி அதிகார சபை என்று சொல்வார்கள். முதலாவது குறியீடு. ரெண்டாவது குறியீடு ஸ்ரீலங்கா டெலிகாம் என்கின்ற நிறுவனத்தோடு தொடர்புடைய குறியீடாக இருக்கிறது, அதனுடைய இலச்சனையாக காணப்படுகின்றது. மூன்றாவது குறியீடு புகைத்தல் தடை. உங்களுக்கு ஏற்கனவே ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி எந்த ஒரு குறியீடுமே குறுக்க வெட்டப்பட்டிருந்தால் அது தடை என்பது, அந்த அந்த விடயத்தை செய்வதற்கு தடை என்பது அதனுடைய கருத்தாக இருக்கும். அடுத்ததாக முதலாவது குறியீடு இது எச்சரிக்கை அல்லது ஆபத்தானது என்பதை குறிக்கின்ற விடயமாக இருக்கு. ஆபத்தான இடம் அல்லது ஒரு எச்சரிக்கை அல்லது ஒரு ஆபத்து என்கின்றதை உணர்த்துவதற்காக இந்த குறியீடு பயன்படுத்தப்படுகிறது. எனவே இவ்வாறான குறியீடுகள் காணப்படும் பொழுது அவ்விடத்திலே மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது எங்களுடைய கடமையாக இருக்கின்றது. இரண்டாவது மீள் சுழற்சிக்குட்படுத்தக்கூடியது, மீள் சுழற்சிக்கு உட்படுத்தக்கூடியது என்கின்ற கருத்தை தருகின்றது. மூன்றாவது முன்னால் வழுக்கும் பாதை. முன்னால் வழுக்கும் பாதை, நாங்கள் இப்போ ஒரு வீதியில பயணிக்கும் போது இந்த பயணித்துக் கொண்டிருக்கும் போது இக்குறியீடை காண்கின்றோம் என்றால் இன்னும் சிறிது நேரத்திலே ஒரு வழுக்கக்கூடிய பாதையை நாங்கள் அண்மிக்கப் போகின்றோம் என்பதுதான் அவருடைய கருத்தாக இருக்கும். எனவே இவ்வாறான குறியீடை அவதானித்தமாக இருந்தால் நம்முடைய வேகத்தை குறைத்து மெதுவாக செல்ல வேண்டும். மூன்றாவது ஒலி எழுப்ப தடை. ஒலி எழுப்ப தடை இந்த குறியீடு வந்து பல்வேறு இடத்திலே காணக்கூடியதாக இருக்கும். சில இடங்களிலே வைத்தியசாலைகளுக்கு முன்னாலே இந்த குறியீடை காணக்கூடியதாக இருக்கும். சில இடத்திலே பாடசாலைக்கு முன்னாலே காணக்கூடியதாக இருக்கும். சில இடங்களிலே நீதிமன்றங்களுக்கு முன்னால் காணக்கூடியதாக இருக்கும். ஆனால் பாடசாலைகளுக்கு முன்னாலும் வைத்தியசாலைக்கு முன்னாலும் கட்டாயமாக இந்த குறியீடை நாங்கள் அவதானிப்போம் என்று கூற முடியாது. ஆனால் நிச்சயமாக ஒரு இடத்திலே அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். எங்கே என்று சொன்னால் நீதிமன்றத்துக்கு முன்னால். நீதிமன்றத்துக்கு முன்னால் நிச்சயம் கட்டாயமாக இந்த குறியீடு காணப்படும். எனவே சில வேளைகளிலே இவ்வாறு கேள்வி வாரது, இந்த குறியீடை போட்டு இக்குறியீடை அவதானிக்கக்கூடிய பிரதான இடம் என்று கூட வினாக்கள் வாரது. அவ்வாறு வரும்போது அது நிச்சயமாக நீதிமன்றத்தை தான் குறிக்கும். இக்குறியீட்டை அவதானிக்கக்கூடிய பிரதான இடம் என்று சொன்னால் நீதிமன்றத்துக்கு முன்னால். அடுத்ததாக முதலாவது குறியீடு ஒரு விமானத்தினுடைய படமாக இருக்கின்றது. எனவே உங்களுக்கு தெரியும் அது விமான நிலையத்தை வெளிப்படுத்துவதாக இருக்குது. இரண்டாவது படம் எரிபொருள் நிரப்பு நிலையங்கள். எரிபொருள் நிரப்பு, நாங்கள் வாகனங்களுக்கு எரிபொருள் தேவைக்காக செல்கின்ற எரிபொருள் நிரப்பு நிலையங்களை குறிக்கின்ற ஒரு குறியீடாக காணப்படுகின்றது. மூன்றாவது மலசல கூடம் என்கின்ற விடயத்தை தெரிவிப்பதாக இருக்கின்றது. அதிலே ஆண்களுக்கான வடிவம் பெண்களுக்கான வடிவம் என்பது இந்த குறியீட்டிலே காணப்படுகின்றது. அதனையும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஒரு வெள்ளை நிற புறாவினுடைய படம் காணப்படுகின்றது. அது சமாதானத்தை வெளிப்படுத்துவதாக இருக்கின்றது. அடுத்ததாக இரண்டாவது குறியீடு வந்து பொருள் தண்ணீரில் நனையாமல் பார்த்து கொள்ளவும் என்கின்ற கருத்தை குறிக்கின்றது. மூன்றாவது குப்பைகளை இங்கே போடவும். இதுல வந்து இந்த இரண்டாவது படத்தை கவனித்தீங்கன்னு சொன்னா ஏதாவது ஒரு நாங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளை நாங்கள் வாங்கும் போது அது அந்த பொருளுடைய பெட்டியிலே இந்த குறியீடை நாங்கள் அவதானிப்பமாக இருந்தால் அந்த நாங்கள் வாங்கிய பொருள் தண்ணீரிலே நனையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். உண்மை அதற்காகத்தான் அந்த குறியீடு அங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கு. எனவே இந்த இரண்டாவது குறியீடு பொருள் தண்ணீரில் நனையாமல் பார்த்து கொள்ளவும். அதே போல இந்த மூன்றாவது குறியீடும் வந்து பொதுவான இடங்களிலே காணக்கூடியதாக இருக்கும். பொது இடங்களிலே காணக்கூடியதாக இருக்கும். ஏன்னு சொன்னால் பொது இடங்களிலே இந்த குப்பைகள் போடுவதற்கு எங்கே இடம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது என்பதை மக்கள் இலகுவாக விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு குப்பை கூடை வைக்கப்பட்டு அதுக்கு பக்கத்திலே இந்த குறியீடும் போடப்பட்டிருக்கும். அடுத்ததாக ஒரு பிராணியினுடைய படம் தரப்பட்டிருக்குது. அதிலே போடப்பட்டிருக்குது மந்தை அல்லது வேறு விலங்குகள் முன்னால் பாதையை கடக்கக்கூடும். மந்தை அல்லது வேறு விலங்குகள் முன்னால் பாதையை கடக்கக்கூடும் என்கின்ற கருத்தை உணர்த்துவதாக இந்த குறியீடு காணப்படுகிறது. அப்ப இது வந்து வீதி குறியீடுல நாங்கள் அவதானிக்கக்கூடியதாகத்தான் இருக்கின்றது. வீதி போக்குவரத்துல போயக்குள்ள ஒரு ஏதாவது இடத்துல நாங்கள் இந்த குறியீடை காண்கின்றோம் என்றால் நாங்கள் போகின்ற பாதைகளிலே மந்தை அல்லது வேறு விலங்குகள் பாதையை கடக்கக்கூடிய ஒரு ஆபத்தான நிலையாக இருக்கிறது. எனவே பாதையிலே நாங்கள் செல்லும் போது அந்த இடங்களை கடக்கும் பொழுது மிகவும் வேகத்தை குறைத்து நிதானமாக செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த குறியீடுகள் அவ்வாறு போடப்பட்டிருக்கின்றது. ரெண்டாவது மீள் சுழற்சிக்கு உட்படுத்தக்கூடிய கண்ணாடி. மீள் சுழற்சிக்கு உட்படுத்தக்கூடிய கண்ணாடி பொருட்களில் வந்து இந்த குறியீடை காணக்கூடியதாக இருக்கும்.
ஏற்கனவே நாங்கள் மீள் சுழற்சிக்கு உட்படுத்தக்கூடியது என்கின்ற குறியீடை முதலே பார்த்துட்டோம். இதில் வந்து ரெண்டாவது விடயம், அதோட தொடர்புடையதாக ரெண்டாவது விடயம் மீள் சுழற்சிக்கு உட்படுத்தக்கூடிய கண்ணாடி. மூன்றாவது இப்பக்கம் மேலே, ஏதாவது ஒரு பொருளை நாங்கள் வாங்கும்போது அந்த பொருளினுடைய மேல் பக்கம், அதாவது அந்த பொருளை நாங்கள் சேதமடையாமல் சரியாக பொருளை திறக்கக்கூடிய வகையில் எது மேல் பக்கம் என்பதை காட்டுவதற்காகத்தான் இந்த குறியீடு இப்பக்கம் மேலே என்கின்ற இந்த குறியீடு பயன்படுத்தப்படுகிறது. அடுத்ததாக இதிலே மூன்று குறியீடுகள் தரப்பட்டிருக்கின்றது. ஒன்று ஒரு தொலைபேசி ஒன்று போடப்பட்டு குறுக்காக வெட்டப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே ஆரம்பத்திலே சொன்னது போல ஏதாவது ஒரு குறியீடுகள் குறுக்காக வெட்டப்பட்டிருந்தால் அது தடை என்பது அதனுடைய கருத்தாக இருக்கும். எனவே இங்கு தொலைபேசி பாவனை தடை அல்லது தொலைபேசி பயன்படுத்த தடை என்கின்ற கருத்திலே அக்குறியீடு வெளிப்படுத்துவதாக இருக்கின்றது. இரண்டாவது மீள் சுழற்சிக்கு உட்படுத்தக்கூடிய அலுமினியம். அப்போ மீள் சுழற்சிக்கு உட்படுத்தக்கூடிய அலுமினிய பொருட்களிலே இந்த குறியீடை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். மூன்றாவது சர்வதேச தரச் சான்றிதழ் என்பதை வெளிப்படுத்தக்கூடிய குறியீடாக ISO என்பது காணப்படுகின்றது. இதில் நீங்கள் இன்னொரு விடயத்தை கவனிக்க வேண்டும். நாங்கள் ஏற்கனவே மீள் சுழற்சிக்கு உட்படுத்தக்கூடிய ரெண்டு விடயங்கள் பார்த்துட்டோம். மீள் சுழற்சிக்கு உட்படுத்தக்கூடியது என்கின்ற தனியாக ஒரு குறியீடு, ரெண்டாவது மீள் சுழற்சிக்கு உட்படுத்தக்கூடிய கண்ணாடி, மூன்றாவது இங்கே காணப்படுகின்ற மீள் சுழற்சிக்கு உட்படுத்தக்கூடிய அலுமினியம் என்கின்ற கருத்தை வெளிப்படுத்தக்கூடிய குறியீடு இங்கே காட்சிப்படுத்தப்படுகின்றது. அடுத்ததாக இங்கே ஆங்கில எழுத்திலே P என்கின்ற எழுத்து தரப்பட்ட குறியீடை நீங்கள் அவதானித்திருப்பீர்கள். அது வாகனங்கள் நிறுத்துமிடம் என்கின்ற கருத்தை குறிப்பதாக இருக்கும். இரண்டாவது வலது குறைந்தோர், மூன்றாவது குறியீடு இலங்கை தரச் சான்றிதழ் என்பதை வெளிப்படுத்துவதாக இருக்கும், SLS என்று சொல்வார்கள். நான்காவதாக சிற்றுண்டி சாலை. இப்போ இந்த சிற்றுண்டி சாலை குறியீடு வந்து பொது இடங்களிலே நாங்கள் சிற்றுண்டி சாலையினை அறிந்து கொள்வதற்காக சிற்றுண்டி சாலை என்று எழுதப்பட்டிருக்கும் சில வேளைகளில் அல்லது இவ்வாறாக குறியீடு போடப்பட்டு பயன்படுத்தப்பட்டிருக்கும்.